அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜாமியா தாருஸ்ஸலாம் பள்ளிவாசல் மற்றும் மதரசா இதனுடைய ஒரு அங்கமாக பெண்களுக்காக வேண்டி தனியாக ஒரு பள்ளிவாசலுடைய வக்ஃபு செய்கிற ஒரு நிகழ்ச்சி, அது தொடர்பாக தங்களை எல்லாம் இங்கே அழைத்து ஒரு விழாவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் பெருவிழாவை, அவர்களது வருகையை நினைவு கூறும் முகத்தான் இந்த பெருவிழாவிற்கு ஆரம்பமாக இந்த மதரசாவினுடைய மாணவர் அன்வர் சாஹிப் கிராத் ஓதி விழாவை துவக்கி வைக்க அழைக்கின்றேன்.
சூரத்துத் துஹா மக்கிய்யத்துன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லுஹா வல்லைலி இதா சஜா. மா வத்தஅக ரப்புக வமா கலா. வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா. வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்லா. அலம் யஜித்க யதீமன் ஃபஆவா. வவஜதக ضால்லன் ஃபஹதா. வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். வஅம்மா ஸாயில ஃபலா தன்ஹர். வஅம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ்.
صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதுரை மாவட்டம் தனிச்சியம் பிரிவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பெண்கள் தொழுகை பள்ளி திறப்பு விழா மற்றும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரத்து நபி விழாவில் தலைமை தாங்கி நடத்துவதற்காக வந்திருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பெரியபள்ளி தலைமை இமாம் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் அகமது பசீர் சேட் ஆலிம் அன்பை ஹஜரத் அவர்களையும், இன்னும் முன்னிலை வகிப்பதற்காக ஹாஜி கே அப்துல் ரவுஃப் ஆசாத் அவர்களையும், இன்னும் வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கின்ற டாக்டர் ஜே முகமது இப்ராஹிம் MBBS அவர்களையும், இன்னும் டாக்டர் ஜே முகமது பத்ருத்தீன் MTS அவர்களையும், இன்னும் ஜனாப் எம் மாலிக் இப்ராஹிம் தமுமுக அவர்களையும், இன்னும் ஜனாப் இன்ஜினியர் எஸ் சையத் அபுதாஹிர் BE அவர்களையும், இன்னும் ஏ நிசார் அகமது ஹாஜியார் அவர்களையும், இன்னும் சலாமத் அறக்கட்டளை நிறுவனர் எஸ் ஜெயினுல் ஆபிதீன் ஹாஜியார் அவர்களையும், இன்னும் இந்த நிகழ்விற்காக சிறப்பு பயன் ஆற்றுவதற்காக சிரமம் மாறாமல் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய மௌலானா திண்டுக்கல் முதல்வர் தாருசலாம் யூசுஃபியா அரபு கல்லூரி BM Mohammed அலி அன்வாரி ஹஜரத் கிபலா அவர்களையும், இன்னும் ஹஜ் முகமது ஜலாலுத்தீன் அன்வாரி ஹஜரத் அவர்களையும், இன்னும் நன்றியுரை இசைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய எஸ் ஜமீர் சிக்கந்தர் அவர்களையும், இன்னும் இந்த நிகழ்விற்கு ஆங்காங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், இன்னும் உலமாக்கள், இன்னும் அனைவர்களையும் இந்த நிகழ்வில் கடைசி வரை இருந்து இருக்குமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் உங்களை அகிலன் வசகலா உங்களுடைய வருகை நல்ல வரவா ஆகட்டுமா என்று துவா செய்தவனாக நான் முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.